நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adirai fm Mahalir mattum. Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adirai fm 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adirai fm Mahalir mattum, பேசிட்டு இருக்கேன் ஃபாஹிரா. எப்பவுமே நம்ம நிகழ்ச்சியில யாரு கலந்துக்கிட்டு என்ன விஷயங்களை இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட நிச்சயமா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய kumbakonam த்தை சேர்ந்த turiy organics அப்படிங்கிற நிறுவனத்துடைய தலைவராக இருக்க கஸ்தூரி மேம் அவர்கள் தான் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்காங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்களை கூட அதை ஒரு தொழிலாக மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவங்க கூட இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஸோ நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்க வளமுடன். என்னோட நேம் கஸ்தூரி பாலமுருகன். துரி ஆர்கானிக் கம்பெனியோட ஃபவுண்டர் நான் தான். நான் வந்து சித்தன்வாலூர்னு ஒரு வில்லேஜில் இருந்து தான் இந்த இதை ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பசங்க ஸ்டடீஸ்க்காக kumbakonam த்தில் ஒரு 2 இயர்ஸ் மட்டும் இருக்கிறேன். ஆனால் ப்ரொடக்ஷன் எல்லாமே சித்தன்வாலூரில் தான் போயிட்டுருக்கு. நான் பேசிக்கலி அந்த பிகாம் தான் முடித்தேன். பிகாம் முடிச்சுட்டு பேங்க்ல எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு ஜாப் வேணான்னு குவிட் பண்ணியாச்சு. பசங்களுக்காக சின்ன சின்ன இதெல்லாம் கற்றுக்கிட்டது தான். ரெண்டும் கேர்ள் பேபிங்கிறதுனால நிறைய ஒர்க்கை கற்றுக்கிட்டேன். Like beautician, aari work, tailoring. ஏன்னா என் பசங்களுக்கு நானே செஞ்சு அழகு பார்க்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அதில் ஆரம்பித்தது தான் இது எல்லாமே. ஈவன் ஃபுட் ஐட்டம்ஸ் கூட ஒரு டைம் போய் நான் ஹோட்டல்லையோ இல்லை வெளியே ரோட் சைட்லேயோ சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டை வந்து பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி எனக்கு கொடுத்துருக்காங்க காடு. அதை வச்சு தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். பசங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணது தான். மெயினாக பார்த்தீங்கன்னா பசங்களுக்காக பண்ணது தான். வெளியில் எப்படி ஃபுட் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியல. நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக ஆரம்பித்தது தான் இது. ஆனால் இதை வந்து நான் பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுவேன்றத ஐடியா எனக்கு கிடையாது. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சது வந்து வேறு காஸ்மெட்டிக்ஸ் அந்த மாதிரி. ஏன்னா பியூட்டிஷியன் படித்ததுனால காஸ்மெட்டிக்ஸ் சைடு அந்த மாதிரி போகணும்னு ஆசைப்பட்டது. ஆனால் எனக்கு ஆக்சிடென்ட்லி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பண்ணணுன்றது வந்துட்டு உங்களை மாதிரி ஒரு ரேடியோ இதில் ஸ்டார்ட் பண்ணது தான் இது. காரைக்கால் எஃப்எம்லேருந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நீங்கள் நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துட்டு காஸ்மெட்டிக்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏன் ஃபுட் ஐட்டம்ஸ் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த சார் ஆரம்பித்தது தான். அவங்க விதை போட்டது இன்னைக்கு மரமாக வளர்ந்து நிற்கிது. அதுதான்.
Super ma'am. இப்போ வந்து இயற்கையான முறையில் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இயற்கையான விவசாயமும் பண்ணிட்டு இருக்கீங்களா மேம்?
எஸ் மேம், நாங்கள் அப்பா வந்துட்டு ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்துட்டு ஆர்கானிக் விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. எங்கள் ஊர் சைடு எல்லாருமே நிறைய பேர் அப்போ ஆர்கானிக் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை, எல்லாருமே வந்து ஃபெர்டிலைசருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் இந்த லாஸ்ட் இயர் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஆர்கானிக் விவசாயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே மேம், இப்போ இயற்கையான விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. ஸோ இதை நம்ம மதிப்பு கூட்டி பண்ணலாம் அப்படின்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு மேம்?
எங்கள் வீட்டில் தென்னந்தோப்பு வச்சுருக்கோம். தென்னந்தோப்பு வச்சுருக்கும் போது அது தென்னை நிறைய ஆயில்ஸ் வந்துட்டு எங்களுக்கு இதாகும். ஆயில்ஸ் நிறைய செக்ரேட் ஆகும்போது நாங்கள் அதை என்ன வேல்யூ ஆடட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது சோப் அந்த டயத்தில் வந்து கோல்டு ப்ராசஸ் ஹீலர் பாஸ்கர் அண்ணாவோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ பார்த்து ஹீலர் பாஸ்கர் அண்ணாவோட சோப் ரெடி பண்ணினேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சோப்பு, ஹேர் ஆயில்ஸ், மாய்ஸ்சரைசர் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ், ஸ்கின்னுக்கான ஐட்டம்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன் நான். அதை வந்துட்டு ஃப்ரெண்டு மூலியமாக, சந்தோஷ்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க மூலியமாக தான் வந்துட்டு காரைக்கால் எஃப்எம்ல பேசியிருந்தேன். அவங்க சொன்னது தான் ஸ்கின் ப்ராடக்ட்டுக்கு மதிப்பு கூட்டுறதுக்கு போய் தான் இப்போ எனக்கு வந்துட்டு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாக ஃபுட் ஐட்டம்ஸில் கொண்டு வரலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இப்போ சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா, இதுக்கு ஸ்டார்டிங்ல வரவேற்பு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேம்?
சிறுதானியம் பற்றின அவேர்னஸ் வந்து மக்கள்கிட்ட பெரிய லெவலில் ஸ்டார்டிங்லலாம் இல்லை. இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால எல்லாருக்குமே சிறுதானியம் அண்ட் பாரம்பரிய ரைஸ் பற்றின அவேர்னஸ் நிறைய பேருக்கு வந்துருச்சு. அவங்களுக்காக வாங்கலைனாலும் தன்னோட குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா ஆர்கானிக் ஃபுட்ஸாகவும் வாங்கி கொடுக்கணுன்ட்டு அவங்களுக்காக வாங்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே.
இப்போ இயற்கையான உணவுப் பொருட்களை நம்ம பயன்படுத்துறதோட அவசியம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஹெல்த் தான், ஹெல்த் கான்ஷியஸ் தான். எல்லாருமே வந்துட்டு இப்போ ஹெல்த் கான்ஷியஸ் ஓரியன்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது ஹெல்த்தை மீன் பண்ணி தான் உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்ஸுமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ இந்த பாரம்பரிய உணவு வகைகள் இருக்கு இல்லையா, ஸோ இதனுடைய முக்கியத்துவம் பற்றி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு அப்படின்றது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
இப்போ நிறைய வந்துருச்சு மேம். நிறைய பேர் வந்துட்டு அவங்களே கேட்குறாங்க, மேம் எனக்கு இந்த இஷ்யூஸ் இருக்குது, இது சாப்பிட்லாமா, அந்த இஷ்யூஸ் இருக்குது, அதை சாப்பிட்லாமா அப்படின்னு அவங்களே நம்மளுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணி கொடுங்களேன் எனக்கு அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி விற்பனை பண்றீங்க அப்படின்றத கடந்து நீங்க இந்த ப்ரௌனிஸ், கப் கேக்ஸ் இந்த மாதிரியான குட்டி குட்டி பிஸ்னஸே நீங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
Yes ma'am.
So அது எப்படி அந்த பிளான் உங்களுக்கு தோணுச்சு?
என் பசங்களுக்காக ஆரம்பிச்சது தான். அவங்க ப்ரௌனிஸ் வந்துட்டு ரொம்ப லைக் பண்ணி வெளியில சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சரி ப்ரௌனிஸ்ல லைக் பண்றாங்களேன்னு சொல்லிட்டு நான் யூடியூப்ல பார்த்தேன். எனக்கு எல்லாமே எனக்கு ஆசான்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் தான். நிறைய விஷயங்கள் நான் லேர்ன் பண்ணது வந்துட்டு பை மீடியா மூலியம்தான்.
ஓகே மேம், இதற்கான வரவேற்பு எப்படி இருக்கு? இப்போ எப்படி போயிட்டு இருக்கு உங்களுடைய எல்லா பிஸ்னஸும்?
நல்லா போயிட்டு இருக்கு மேம். நம்மளோட ப்ரௌனிலே நிறைய வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். சக்கரவள்ளி கிழங்கு, காராக்கருணை, அதே மாதிரி பாரம்பரிய அரிசிகள்ல எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் லைக் மாப்பிளை சம்பா, பூங்கார், ரத்தசாலி, கருப்பு கவுனி, இந்த மாதிரி. கருப்பு கவுனிங்கிறது எல்லார் மத்தியிலுமே ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆனால் அது கேன்சர் பேஷண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கேன்சர் பேஷண்ட்டுக்கு வாங்க விடாம மற்றவங்க கொஞ்சம் அதை ஆக்குபை பண்ணுறதுனால அதோட காஸ்ட் வந்துட்டு ஜாஸ்தி ஆகுது. அதுதான். அதனால யார் யாருக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதுக்கு ஏத்தமான பாரம்பரிய அரிசிகளை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்குன்ற மாதிரி என்னோட கருத்து.
இப்போ நீங்க மொத்தமா எத்தனை பொருட்களை நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
அரௌண்ட் 40 to 50 ப்ராடக்ட்ஸ் நான் ஓன் ப்ரொடக்ஷனில் போயிட்டுருக்கேன் மேம்.
என்னென்ன பொருட்கள்லாம் அது?
இதில் காலையில் எழுந்தோடனே பசங்க வந்து மெயினாக குடிக்கிறது வந்து பூஸ்ட், ஹார்லிக்ஸ் அந்த மாதிரிலாம் குடிக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் இல்லாமல் மால்ட் வெரைட்டிஸ்லேயே 10 வகையான மால்ட் வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். மால்ட்னா ABC malt, beetroot malt, carrot malt, அத்தி மால்ட்டு, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. அந்த மால்ட்டை யூஸ் பண்ணி நேச்சுரலாக பசங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி அடுத்து வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு போகும்போது சிறுதானியம் அண்டு பாரம்பரிய அரிசிகளில் வந்துட்டு புட்டாக இருக்கட்டும், இட்லி மாவாக இருக்கட்டும், இல்லை தோசை மிக்ஸ், அந்த மாதிரி ரெடி மிக்ஸ் நிறைய ஐட்டம்ஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயே வந்துட்டு சிறுதானிய அடை mix, dosa mix, rava mix, pongal mix, kanji mix, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம் ரெடி மிக்ஸில். அதே மாதிரி உங்களுக்கு லட்டு வெரைட்டிஸு, சிறுதானியம் அண்டு பாரம்பரிய வெரைட்டிஸ்லும் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் நட்ஸ் இருக்கு இல்லையா, நட்ஸு அந்த மாதிரியும் பண்ணிகிட்ருக்கோம். பொடி வகைகளில் வந்து பிரண்டை பொடி அவங்கவுங்க இதுக்கு ஏற்ற மாதிரி, ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சில பேர் எனக்கு கால்சியம் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு பிரண்டை பொடி ரெஃபர் பண்ணுறோம். அதே மாதிரி எனக்கு சளி ஜாஸ்தியாக இருக்குது, முசு முசுக்கு அந்த மாதிரியான இதெல்லாம் யூஸ் பண்ணி கொடுக்குறோம். முடக்கத்தான் கீரை, கண்ணால முருங்கை, இந்த மாதிரியான வெரைட்டிஸும் ஹெர்பல் நிறைய ப்ராடக்ட் பண்ணி நான் கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு எல்லாமே.
ஓகே மேம், எந்த ஒரு சுய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலுமே அதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா மார்க்கெட்டிங் தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, எப்படி லாபம் கிடைக்குது மேம்?
மார்க்கெட்டிங் ஃபஸ்ட்டு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ணாங்க. நீ மட்டும் எல்லாமே செஞ்சு சாப்பிட்றாத, எங்களுக்கும் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமாக அது பண்ணதான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பசங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அவங்களோட பசங்கள்லாம் அவங்க அம்மா பண்ணுறாங்க அப்படின்னு அப்படி வாங்க ஆரம்பித்தது தான். மார்க்கெட்டிங்னு நான் பெருசாக வந்து சோஷியல் மீடியாவோ அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாக தான் நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது மூலியமாக தான் போயிட்டுருக்கு எனக்கு. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இது மாதிரி தான் போயிட்டுருக்கு.
இப்போ உங்களுடைய இந்த தொழிலில் ரொம்ப சவால் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
ஃபஸ்ட்டு பேசிக் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தான் ஸ்ட்ரகிள். செம ஸ்ட்ரகிள் ஆனது நான் மார்க்கெட்டிங்கில் தான். ஏன்னா நான் மினிமம் காஸ்ட்டில் கொண்டு போய் கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களே வந்துட்டு மார்க்கெட்டிங் பர்சன்ஸே வந்துட்டு கமிஷன்ஸ்க்கான இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் அது ரொம்ப சவாலாக இருக்குது எனக்கு. மக்களுக்கான கம்மியான ரேட்டில் கொடுக்கறதுக்கு முடியல.
ஓகே மேம், இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு திருப்தியான தொழில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் ஒரு நல்ல பொருளை கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த தொழில் அப்படின்னு பார்க்கும்போது இதில் நான் ரொம்ப பெருமையாக நினச்சேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது தருணங்கள் இருக்கா மேம்?
எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி வந்துட்டு உங்களோட ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ரொம்ப திருப்திகரமாக சாப்பிட்றேன் அப்படின்னு நிறைய பேர் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த ப்ராப்ளம் இருந்தது, இது சரியாயிடுச்சு, நம்மள ஒரு டாக்டர் அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் நிறைய பேர் பேசி வாய்ஸ் நோட் அனுப்பிச்சுட்ருவாங்க. அது ரொம்ப எனக்கு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் அந்த டயத்தில்.
Super ma'am. இப்போ எந்த ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலுமே ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அவசியமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக விமன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது ரொம்ப அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருக்குது?
டெஃபினெட்லி மேம், என் ஃபேமிலியில் என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், என் குழந்தைங்களா இருக்கட்டும், எங்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், அண்ணன் அண்ணி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த ஃபேமிலின்றதுங்கிறத விட ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது என் ஹஸ்பண்ட் தான் எல்லாத்துக்குமே.
ஈவன் எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
ஓகே மேம், இப்போ ஒவ்வொரு பெண்களுக்குமே இதே போல் ஏதோ ஒரு சுயதொழில் அப்படின்றது அவசியம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு பெண்களுக்கும் சுயதொழில்ங்கிறது எந்த அளவுக்கு அவசியம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மேம், மற்றவங்களை டிபெண்ட் பண்ணாமல் நம்ம இண்டிவிஜுவலாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சுயதொழில் கண்டிப்பாக ஒருத்தவங்க ஒரு வீட்டில் யாராக இருந்தாலுமே ஒரு ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் அதுக்கான இண்டிவிஜுவாலிட்டியை வளர்த்து விட வேண்டியது பேரண்ட்டோட கடமைகள் தான். அதை சின்ன குழந்தையிலேருந்தே அவங்களோட இண்டிபெண்ட்டாக வாழ்கிற அளவுக்கு அவங்களுக்கான வாழ்க்கை சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க பெருசாக வளர வளர அவங்களோட தேவைகளை அவங்களே ஃபில் பண்ணிப்பாங்க கண்டிப்பாக.
ஓகே மேம், இப்போ நீங்கள் ஒரு சுயதொழில் முனைவோராக இருக்கீங்க, ஒரு இயற்கை விவசாயி அப்படின்ற எல்லாத்தையுமே கடந்து நீங்கள் ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மேம், எல்லாருமே சுயதொழில் பண்ணி தான் ஆகணும் மேம். அது ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நான் நிறைய வில்லேஜ் சைடில் போயிட்டு சர்வே பண்ணுறதுனால அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் டிவியில் தான் அடிக்ட் ஆகுறாங்க. நான் அவங்களுக்குலாம் வந்துட்டு வாங்க நான் சொல்லித்தரேன் அப்படின்னு கூப்பிடுவேன். ஆனால் யாருமே வந்து லேர்ன் பண்ணிக்க மாட்டாங்க. ஃப்ரீயாகவே வந்து சொல்லித்தரேன் வாங்க அப்படின்னாலும் வந்து கற்றுக்கிறதுக்கான விருப்பம் கிடையாது. அவங்களுக்குலாம் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுன்றது என்னோட ஆசை.
ஓகே மேம், இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் adirai fm நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பாக மேம், adirai fm வந்துட்டு பெரிய உதவி எல்லாருக்குமே பண்ணிட்டு இருக்கீங்க. இது மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குது எனக்கு. பிரபஞ்சத்துக்கும் நன்றி, அதிரை எஃப்எம்க்கும் நன்றி. adirai fm வந்துட்டு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Thank you so much ma'am.
Thank you ma'am. வாழ்க வளமுடன்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெண்களால் முடியாதது எதுவும் கிடையாது. நல்லா சமைக்க தெரியும், அதுவும் இயற்கையான முறையில் ஆரோக்கியமான முறையில் அதை கொடுக்கவும் தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் ஒரு தொழிலாக மாற்றலாம் அப்படின்னு ஒரு பெண் சுய தொழில் முனைவோரா இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட கஸ்தூரி அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adirai fm சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க RJ Fahira. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adirai fm 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adirai fm Mahalir mattum.